முத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி எங்கே ஆளையே காணோன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா செல்வமும் கால் பண்ணுறாரு. என்ன முத்து ஆளையே காணோம், எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியலடா, யார் இந்த வேலையை பார்த்தாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி முத்து ரொம்பவுமே கவலைப்பட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட செல்வம், என்னடா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா, சரி நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன், அவங்க என்னோட லைசன்ஸையும் வண்டியும் பிடுங்கி வச்சுட்டு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ செல்வன் கேட்குறாரு, சரி அந்த வீடியோ எடுத்தவன் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் முத்து இருந்துட்டு அது யாருன்னே எனக்கு தெரியலடா, யார் பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ செல்வன் பார்த்தீங்கன்னா இது எங்கே நடந்தது என்னன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்குறாரு. அப்போ முத்து அதை சொன்னதுமே செல்வன் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் கூட அந்த பார்ல தான் வேலை செய்கிறான், நாம வேணா அந்த பையன்கிட்ட போய் ஏதாவது விசாரிச்சு பார்ப்போம், நம்மளுக்கு ஏதாவது தகவல் கிடைக்கும், அதனால் நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா அந்த பாருக்கு போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ செல்வத்துக்கு தெரிஞ்ச பையன் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெரியலைங்கண்ணா, நீங்கள் வேணா போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டு முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிட்டி தான் இந்த எல்லா வேலையும் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதை பார்த்த முத்து, அடப்பாவி இவன் தான் இந்த வேலையை செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் செல்வம் மட்டும் அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு யோசிக்கவும் முத்து என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடா இந்த விஷயம் நடக்கும்போது நானும் பார்ல தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட முத்து என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ செல்வன் சொல்றாரு, ஆமா மச்சான் நானும் அன்னைக்கு அங்கே தான் இருந்தேன், ஆனால் நான் உன்னை அங்கே பார்க்கவே இல்லையே, இவனுங்க ஃபோனை வச்சுட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானுங்க, ஆனால் அவங்க உன்னைத்தான் வீடியோ எடுக்கிறாங்கன்னு எனக்கு அப்பவே தெரியாமல் போயிடுச்சு, தெரிஞ்சிருந்துன்னா இழுத்து வச்சு அங்கேயே நாலு சாத்து சாத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லி செல்வன் சொல்றாரு. சரி மச்சான் இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, நீ வா அவனை போய் இழுத்து வச்சு நாலு சாத்து சாத்தி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி செல்வன் சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா சிட்டியை தேடி வராங்க. அப்போ சிட்டியை பார்த்த முத்து ஏன்டா இந்த மாதிரிலாம் செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ சிட்டி ஓ கண்டுபிடிச்சிட்டியே நான் தானே அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்குறான். அதை கேட்ட செல்வம் எதுக்குடா இப்படி அவனை குடிகார மாதிரி சித்தரிச்சு வீடியோ கிரியேட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டு விட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சிட்டி இருந்துட்டு ஆமா இவன் பொண்டாட்டி என்னை அசிங்கப்படுத்துவா, நான் இவனை அசிங்கப்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி திமிரா பதில் சொல்றான். அதை கேட்ட முத்து எதுக்குடா இப்ப என் பொண்டாட்டி இந்த விஷயத்தில் இழுக்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆமா உன் பொண்டாட்டி என்னை ரோட்டில் நிக்க வச்சு அசிங்கப்படுத்துவா, நான் உன்னை அசிங்கப்படுத்தக்கூடாதா, உனக்கு வந்தா மட்டும்தான் அவமானமா, எனக்கு வந்தா அவமானம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு செல்வம் ஏண்டா நீ மீனாவோட தம்பியை உன் கூட சேர்த்து வச்சுட்டு அவன் வாழ்க்கைக்கு எடுக்கிற, அதனால தான் மீனா உன்னை சத்தம் போட்டிருக்குது, அதுக்காக எதுக்குடா முத்துவை இப்படி ஊர் ஃபுல்லாக அசிங்கப்படுற மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கு சிட்டி ஆமாண்டா நான் அப்படிதான் பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எகத்தலமாக கேட்குறான். அதுக்கு செல்வம் ஒழுங்கா நடந்த உண்மையில நீயே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லணுமா, அதெல்லாம் நடக்காத காரியம், போய் உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நக்கலா அவன் பதில் சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா கோவம் தலைக்கு மேலே ஏறுது. அப்போ செல்வம் பார்த்தீங்கன்னா முத்துவை சமாதானப்படுத்தி வெளியில கூட்டிட்டு வர்றாரு. மச்சான் இந்த ரவுடி பையன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்றதுக்கு நான் சொல்ற ஐடியாவை நீ கேளு, முதல்ல இந்த தலைவருக்கு நீ ஃபோன் பண்ணி பேசு, நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லு, அவரே உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்றாரு. அதை கேட்ட முத்துவும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதை கேட்ட தலைவர், ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, எதுவாக இருந்தாலும் நீ அப்பப்போ என்கிட்ட கூப்பிட்டு சொல்ல வேண்டியது முத்து. சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கமிஷனர் கூப்பிட்டு பேசுகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தலைவர் பார்த்தீங்கன்னா கமிஷனர் கூப்பிட்டு பேசுகிறாரு. ஆமாம் சார், அந்த வீடியோ எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, அதனால தான் நான் கேஸ் ஃபைல் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி கமிஷனர் சொல்லவும் அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, இல்லை அந்த பையன் நம்மளுக்கு தெரிஞ்ச பையன்தான், ரொம்ப நல்ல பையன். அந்த விஷயம் நடக்கும்போது நான் கூட தான் இருந்தேன். ஆனால் அந்த பையன் ஒன்றும் குடிக்கல, நான் தான் அந்த பாட்டிலை கூட ஓப்பன் பண்ணி தர சொன்னேன். அதைத்தான் ஒருத்தன் வீடியோ எடுத்திருக்கான். அந்த வீடியோ எடுத்தவனுக்கும் இந்த பையனுக்கும் ஏதோ முன்விரோதம் இருக்கும் போல இருக்குது. இந்த பையனை பழி வாங்குறதுக்காக அவன் தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்து தப்பா நெட்டில் விட்டுருக்கான். இந்த பையன் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, இந்த பையனுக்கு நான் கேரண்டி. அவன் மேலே இருக்க கேஸை எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவனோட லைசன்ஸு வண்டியை திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்றாரு. அதை கேட்ட கமிஷனர், சரி சார் நீங்களே சொல்லிட்டீங்களே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி முத்துவோட லைசன்ஸையும் வண்டியும் திருப்பி தர சொல்றாரு. இங்க தலைவர் பார்த்தீங்கன்னா முத்துக்கு கால் பண்ணி, இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சு, நீ போய் உன் வண்டியை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் செல்வமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு வண்டியையும் லைசன்ஸையும் திரும்ப வாங்கிட்டு போறாங்க.